காலைதோறும் புதியவை கிருபை தாங்கி நடத்துகிறது செப்டம்பர் இருபத்தி ஐந்து நீ பயப்படாதே நான் உன்னுடனே இருக்கிறேன் திகையாதே நானுன் தேவன் நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் ஏ நாற்பத்தி ஒன்று பத்து தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த ஃப்ரெடி ஃப்ளாம் என்பவர் இரண்டாயிரத்தி பதினெட்டில் தனது நூற்றி பதினான்காவது வயதை நிறைவு செய்தார் உலகத்தின் நீண்ட நாள் உயிருடன் வாழ்கின்ற மனிதன் என்று எல்லாராலும் புகழப்பட்டார் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு பிறந்தார் அந்த வருடத்தில்தான் ரைட் சகோதரர்கள் விமானம் இரண்டை உருவாக்கினார்கள் இரண்டு உலகப் போர்களை கண்டவர் உலகத்தின் மாபெரும் பொருளாதார நெருக்கடியின் காலகட்டத்தில் வாழ்ந்தவர் அவருடைய கால வாழ்வின் ரகசியத்தை கேட்டவுடன் பதில் சொல்ல ஆர்வம் இல்லாதவர் போல் தன் தோள்களை உயர்த்தினார் நம்மில் அநேகரை போல உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் சத்தான உணவுகளையோ உடற்பயிற்சிகளையோ அவர் எடுத்துக்கொள்ளவில்லை அவர் சொன்ன பதில் நான் நீடூழி காலம் வாழ்வதற்கான காரணம் தேவன் ஒருவரே அவர் கிருவை மட்டுமே என்னை இதுவரை தாங்கி வழிநடத்தியது பிளாமின் வார்த்தைகள் இசுவேலர்கள் எதிரிகளின் பயங்கர தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டு நசுக்கப்பட்ட நேரத்தில் அவர்களுக்கு தேவன் சொன்ன வார்த்தைகள் போல இருந்தன நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என் நீதியின் வலது வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் சூழ்நிலைகள் எவ்வளவு குடியதாக இருந்தாலும் விடுதலை அவர் ஜனங்களுக்கு மிக கடினமாய் இருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை அவரது ஜனங்கள் அவருடைய கரத்தில் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்ற நிச்சயத்தை தேவன் அவர்களுக்கு வாக்களித்திருந்தார் பயப்படாதே நான் உன்னுடனே இருக்கிறேன் திகையாதே நானும் தேவன் பல ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் வாழ்க்கையின் பிரச்சனைகள் அவ்வப்பொழுது நம் உள்ள கதவை தட்டி இருக்கிறது பிரச்சனைகள் நிறைந்த திருமண வாழ்க்கை பெற்றோரை விட்டு விலகி செல்கிற பிள்ளைகள் மருத்துவரின் அதிர்ச்சியூட்டும் செய்திகள் மற்றும் உபத்திரவங்கள் எல்லா நேரங்களிலும் நமது தேவன் விரைந்து வந்து நம்மை எருகப்பற்றிக் கொள்கிறார் நம் கரங்களை பிடித்து நம்மை அவர் மார்போடு அணைத்து கொள்கிறார் அவரிடம் உங்கள் பிரச்சனைகளை சொல்லுங்கள் மாற்றுவார் நான் படுத்து நித்திரை செய்தேன் விழித்து கொண்டேன் கர்த்தர் என்னை தாங்குகிறார் சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி நான்கு நான் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை கர்த்தர் தமது கையினால் என்னை தாங்குகிறார் ஜெபம் நீர் என்னை தாங்குகின்றீர் என்ற வாக்கு தத்துவத்திற்காக உமக்கு நன்றி நீ தொடர்ந்து எனக்கு சகாயம் பண்ணும் ஆமேன்